வணக்கம். இந்தியா பூட்டான் நாடுகளுக்கிடையே முதலாவது ரயில் சேவை திட்டம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இறுதி செய்யப்பட்டுள்ளன. இரண்டு நாடுகளும் மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் செலவில் இந்தியா பூட்டான் ரயில்வே திட்டப் பணிகளுக்கு ஒப்புதல் அளித்துள்ளன. ரயில் பாதை அமைப்பது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஆகியோர் வெளியிட்டுள்ளனர். இந்த திட்டத்தின்படி அசாம் மாநிலத்தின் கோக்ராஜார் நகரத்தை பூட்டானின் சிராங் நகரத்துடன் இணைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் மேற்கு வங்கத்தின் ஜல்பைகுரி மாவட்டத்தின் பனாரட் பகுதியை பூட்டானின் சம்சே பகுதியுடன் இணைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. முதல் கட்ட பணிகளுக்கு மூவாயிரத்து நானூறு கோடி ரூபாய் மற்றும் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு ஐநூற்று எழுபத்து ஏழு கோடி ரூபாய் செலவிடவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இரு நாடுகளுக்கிடையே போக்குவரத்து மிகவும் எளிதாக மாறும் என்பதில் சந்தேகமில்லை. தொழில், வர்த்தகம் மற்றும் சுற்றுலாத்துறை வளர்ச்சிக்கு இந்த ரயில் பாதை திட்டம் பெரிதும் பயனளிக்கும் என்று மத்திய அரசு நம்பிக்கை தெரிவித்துள்ளது. இந்தியா மற்றும் பூட்டான் ஆகிய இரண்டு நாடுகளுமே ஒன்றுக்கொன்று அதிக நம்பிக்கையும் மரியாதையும் புரிதலும் கொண்டுள்ள நாடுகளாகும். இந்த புதிய ரயில் சேவை அமலுக்கு வந்தால் இரு நாடுகளுக்கிடையே பாரம்பரியமாக இருந்து வந்த கலாச்சார உறவுகள் மேலும் மேம்படும். பூட்டானின் பதிமூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கான வளர்ச்சி திட்டங்களுக்காக இந்திய அரசு பத்தாயிரம் கோடி ரூபாய் நிதியுதவி வழங்குகிறது. அதன் மூலம் அந்நாட்டின் அடிப்படை உட்கட்டமைப்புகள் மேம்படும் என்று வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். இந்தியாவின் மிக முக்கியமான நட்பு நாடு பூட்டான் ஆகும். இரு நாடுகளுக்கிடையேயான வர்த்தகம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே உள்ளது. இந்த ரயில்வே திட்டத்தின் மூலம் பூட்டானின் இரண்டு முக்கிய நகரங்கள் இந்தியாவுடன் இணையும். ஐம்பத்து ஏழு கிலோமீட்டர் நீளமுள்ள ரயில் பாதை இதன் மூலம் அமைக்கப்படும். இது பூட்டான் நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் நிச்சயம் மிகப்பெரிய பலனளிக்கும் என்று ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இந்த திட்டத்தின் மொத்த முதலீடு தற்போது சுமார் நான்காயிரம் கோடி ரூபாயாக உள்ளது. மொத்த நீளம் சுமார் ஐம்பத்து ஏழு கிலோமீட்டர் ரயில் பாதையாகும்.